வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை நந்தனம் புரட்சி பாரதம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது அப்போது பேசிய புரட்சி பாரத கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது ஆணவ படுகொலையால் வீழ்த்தப்பட்ட கவின் என்கிற இளைஞன் நன்கு படித்த ஐடி நிறுவனத்தில் மாதத்திற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஊதியம் பெறுபவர் அவரது குடும்பம் வசதியான விவசாய நில புலன்களுடன் அப்பகுதியில் பெயர் பெற்ற குடும்பமாக இருந்தும் அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்ற ஒற்றை காரணத்திற்காக அவர் காதலித்த பெண்ணின் சகோதரன் சுர்ஜித் என்பவர் கொடூரமாக கொலை செய்திருக்கிறார் இந்த ஆணவ படுகொலை திட்டமிட்ட ஒன்று கொலையாளி கடந்த ஆறு மாதங்களாகவே ஆணவ படுகொலையை நிகழ்த்த திட்டம் தீட்டி வந்திருப்பது பற்றி செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது இந்த கவின் ஆணவ கொலையில் சுருஜித் பெற்றோர்கள் காரணம் என்பது கொலையின் போது சம்பவங்கள் தெளிவாக்குகிறது அவர்கள் இருவரும் நெல்லை மாவட்டத்தில் உதவி ஆய்வாளர்களாக பணிபுரிகின்றனர் சம்பவ இடத்திற்கு இருபது நிமிடத்திற்குள் இருவரும் வந்ததில் இருவருக்கும் இதில் தொடர்பு இருப்பது தெளிவாகிறது ஆகவே கொலையாளி சுர்ஜித்தின் பெற்றோரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார் மேலும் சம்பவம் நடந்தபொழுது தமிழ்நாடு உளவுத்துறை முன்னமே கவனிக்க தவறிவிட்டது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வரும் பொழுதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது இதனால் ஆணவ படுகொலைகளின் விகிதம் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது ஆணவ படுகொலைகளை தடுக்க திமுக அரசு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்போதுதான் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் தடுக்கப்படும் என்று கூறினார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கட்சியின் முதன்மை செயலாளர் டி ருசேந்திரகுமார் மாநில செயலாளர் பரணிமாரி மாநில தொழிற்சங்க நிர்வாகிகள் என் மதிவானன் முகப்பேறு எம் வி கோபு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜி சிவலிங்கம் தென்சென்னை மாவட்ட செயலாளர் சைதே ரஞ்சித் ஆகியோர் உடனிருந்தனர்